ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையின் வெளிச்சத்திலே நடக்க தீர்மானியுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 1 ராஜாக்களின் புத்தகம் 15ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். தாவீது ஏத்தியனாகிய உரியாவின் சங்கதி ஒன்று தவிர கர்த்தர் தனக்கு கட்டளையிட்டதிலே தான் உயிரோடிருந்த நாளெல்லாம் ஒன்றையும் விட்டு விலகாமல் அவர் பார்வைக்கு செம்மையானதை செய்து வந்தான். ஆம் பிரியமானவர்களே, தன் தவறை திருத்தி கொண்டு வாழ்கிறவனே ஆண்டவருடைய பார்வைக்கு ஏற்ற மனிதன். நாம் எல்லாருமே இந்த பூமிக்குரிய வாழ்க்கையிலே ஏதாவது ஒரு விதத்திலே தவறி போவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இயற்கையாகவே மனுஷனுடைய சுபாவம் தவறி போகக்கூடிய நிலைமையில்தான் காணப்படுகிறது. ஆனால் தவறு செய்கிறவன் அல்லது வழி விலகிச் செல்லுகிறவன் தன் தவறை உணர்ந்து தன்னை திருத்தி கொண்டு தேவன் தனக்கு இட்ட கட்டளையின்படி செய்கிறம்போது ஆண்டவர் அதை ஏற்றுக்கொள்ளுகிறார். அவன் வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வருகிறார். தாவீதின் வாழ்க்கையிலே பார்க்கும்போது தாவீதை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார், தாவீது என் இருதயத்திற்கு ஏற்றவன் என்று. ஆனால் உண்மையாகவே இந்த தாவீதின் வாழ்க்கையில அவன் ஒரு மிகப்பெரிய பாவத்தை செய்கிறான். அந்த பாவத்தை ஆண்டவர் தம்முடைய ஊழியக்காரன் மூலமாக தாவீதுக்கு உணர்த்துகிறார். அந்த நேரத்திலே தாவீது தான் உணர்த்தப்பட்ட பிற்பாடு தன்னுடைய தவறை உணர்கிறான், தன்னுடைய பாவத்தை அறிக்கையிடுகிறான். அதோடு மாத்திரமல்ல, அதற்கு பிற்பாடு மீண்டுமாய் அந்த தவறை செய்யாதபடிக்கு, பாவம் தன்னுடைய வாழ்க்கையில வந்து விடாதபடிக்கு மிகுந்த கவனத்தோடு ஆண்டவர் தனக்கு கட்டளையிட்ட யாவற்றையும் செய்வதற்கு தன்னை ஒருமுகப்படுத்தியிருந்தான். கடைசி வரை வேறு எந்த தவறும் செய்யவில்லை என்று கேட்ட வசனம் நமக்கு அறிவிக்கிறது. ஆகையினால்தான் இன்றளவும் தாவீது ஆண்டவருடைய பார்வையிலே மாத்திரமல்ல, அநேகருடைய பார்வையிலே கனத்துக்குரியவனாக காணப்படுகிறான். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, மனிதன் தவறி போவது இயற்கை. ஆனால் அதை உணர்ந்து திருத்திக் கொள்ளுகிறவனே பாக்கியவான், அவனே ஆண்டவரிடத்தில் இரக்கத்தை பெற்றுக்கொள்ளுகிறான். ஒருவேளை உங்கள் வாழ்க்கையிலே ஏதாவது ஒரு சூழ்நிலையிலே நீங்கள் தவறி போயிருக்கலாம், விழுந்து போயிருக்கலாம், ஆண்டவருடைய வழிக்கு மாறாக நடந்திருக்கலாம், ஏன் சத்தியத்துக்கு எதிராக கூட நடந்திருக்கலாம். இன்று அதை உணர்ந்து கொண்டு ஆண்டவரிடத்திலே மனம் திரும்பி ஆண்டவர் சமூகத்திலே உங்கள் காரியங்களை அறிக்கையிட்டு விட்டு விடும்போது நீங்கள் இரக்கத்தை பெறுவீர்கள். அடிக்கடி விழுந்து போவது நல்லதல்ல. அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் கர்த்தருடைய வார்த்தை கேளாமல் தன் பிடரியை கடினப்படுத்துகிற மனுஷனுடைய முடிவு அவ்வளவு நல்லதாக வேதத்தில் எழுதப்படவில்லை. சகாயமின்றி சடுதியிலே நாசமடைவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகினால் பிரியமானவர்களே, அடிக்கடி விழுந்து போகிறவர்களாய் இராதபடிக்கு நம்முடைய தவறுகளை அறிந்து உணர்ந்து அதை திருத்தி கொண்டு மீண்டுமாய் அந்த தவற்றிலே அந்த பாவத்திலே விழுந்து விடாதபடிக்கு நம்மை காத்துக்கொள்ளுவோம். அப்படிப்பட்ட மனிதன் பேரில் ஆண்டவர் கவனம் வைக்கிறார். ஆண்டவர் அப்படிப்பட்டவனுக்கு உதவி செய்கிறார். தாவீது இன்றளவும் பேசப்படுவதற்கு காரணம், அவன் தன் தவறை திருத்தி கொண்டு தேவன் தனக்கு கட்டளையிட்ட பாதையிலே அவன் நடந்தான். நீங்களும் அப்படி நடவுங்கள். தவறிப்போன எல்லோரையும் ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளுகிறார். எப்பொழுது தெரியுமா? மனம் திரும்பி தங்கள் பாவத்தை அல்லது தங்கள் தவறை விட்டு தங்களை தேவனுடைய வழியிலே திருத்திக் கொள்ளுகிறவர்களை. இந்த காலை வேளையில் அப்படிப்பட்டவர்களாய் காணப்படுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து அவருடைய பார்வையிலே கனத்துக்குரியவர்களாய் உங்களையும் மாற்றுவார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, எங்கள் தவறுகளை உணர்ந்து நாங்கள் திருத்திக் கொள்ளவும், நீர் எங்களுக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் நாங்கள் நடக்கவும் எங்களை அர்ப்பணிக்கிறோம். மீண்டும் மீண்டுமாக நாங்கள் தவறி போகாதபடிக்கு நேர் வழியிலே எங்களை நடத்தி கொண்டு செல்லுவீராக. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, தவறுகளை திருத்திக் கொள்ளுங்கள். ஆமேன்.